ஒரு சமூக இயக்கம் சமூகம் சார்ந்த பிரச்சனைகளை பேசுவதோடு நின்று விடலாம். சாதி பிரச்சனைகளை பேசுவது, சமூக உரிமைகளை பற்றி பேசுவது, மனித உரிமைகளை பற்றி பேசுவது, சாதி ஒழிப்பை பற்றி பேசுவது, அதோடு நின்று விடலாம். வேறு இலக்கு தேவையில்லை. அது ஒரு சோசியல் ஆர்கனைசேஷன், ஒரு பண்பாட்டு இயக்கம். நமக்கான பண்பாடு எது என்பதை கண்டுபிடிப்பதிலே கவனம் செலுத்தலாம், விழாக்களை நடத்தலாம். எனக்கு இந்த பண்பாடு இல்லை, இந்த பண்பாடுதான் என்று அடையாளம் காணலாம், அடையாளப்படுத்தலாம். நாங்கள் இந்த மதத்தை சார்ந்தவர்கள் இல்லை, எங்களுக்கு இந்த பண்டிகைக்கும் சம்பந்தம் இல்லை என்று பேசலாம். எங்களுக்கு ஒரு பண்பாடு இருக்கிறது, அது பௌத்த பண்பாடு என்று அடையாளம் காட்டலாம். மதம் சார்ந்த பண்பாட்டு தளங்களில் பணியாற்றுகிற ஒரு இயக்கம் பண்பாட்டு இயக்கம். அத்தோடு நின்று விடலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு அரசியல் இயக்கம் வெறும் சமூக பிரச்சனைகளையும் பண்பாட்டு பிரச்சனைகளையும் பொருளாதார சிக்கல்களையும் பேசிவிட்டு கடந்து போய்விட முடியாது, கடந்து போகவும் கூடாது. அப்படி என்றால் அது அரசியல் இயக்கமாக இருக்க முடியாது. ஒரு அரசியல் இயக்கம் ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நகர வேண்டும், அரசியல் அதிகாரத்தை நோக்கி நகர வேண்டும். அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வது, அதிகாரத்தை கைப்பற்றுவது, இரண்டுக்கும் வேறுபாடு இருக்கிறது. ஒரு கூட்டணியிலே இணைந்து இரண்டு தொகுதிகளை பெற்று இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களாவது நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களாவது அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளும் நடவடிக்கை, அது பவர் ஷேர், பவர் ஷேரிங், அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வது, அது ஒரு தொடக்க நிலை. அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வதோடு மட்டுமில்லாமல் அதிகாரத்தை கைப்பற்றுவது, பவர் கேப்சர். முதல்வராவது பிரதமராவது ஆட்சி பீடத்தில் அமர்வது, இதுதான் ஒரு அரசியல் இயக்கத்தின் நோக்கமாக இருக்க முடியும்.